நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. மத்தேயு எழுதின சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்கிறதை ஏற்கனவே நாம் பார்த்தோம், தியானித்தோம். இந்த வசனத்தின் தொடர்ச்சியை நாம் இன்று தியானிக்க இருக்கிறோம். பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. யாருக்கு சமீபமாக இருக்கிறது என்றால் மனம் திரும்பியவர்களுக்கு. இயேசு கிறிஸ்து இதை குறித்து என்ன சொல்லுகிறார் என்பதை நாம் இங்கு பார்க்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. இதோ இங்கே என்றும் அங்கே என்றும் சொல்லுகிறதற்கு ஏதுமில்லை, தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள்ளே இருக்கிறது என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். என்னது, தேவனுடைய ராஜ்யம் எனக்குள்ளே இருக்கிறதா என்பதை நீங்கள் கேட்கலாம். ஆம், யாரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்குள் தேவனுடைய ராஜ்யம் இருக்கிறது என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். உங்களுக்கு புரியும்படியாய் நான் ஒரு உதாரணத்தை சொல்ல விரும்புகிறேன். ஒரு ஊரிலிருந்து மற்றொரு ஊரிற்கு நாம் ரயிலில் செல்வதற்கு முன்பதிவு செய்கிறோம். அந்த முன்பதிவு சீட்டு நம்மிடத்தில் இருக்கிறது. நாம் முன்பதிவு செய்த அந்த நாட்கள் வரும் பொழுது நாம் ரயில் நிலையத்திற்கு சென்று நாம் செல்ல வேண்டிய இடத்திற்கு நாம் சென்றடைகிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையில் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் எல்லோரும் தேவனுடைய ராஜ்யத்தை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மீண்டும் வரும் பொழுது யாரெல்லாம் தேவனுடைய ராஜ்யத்தை பெற்றவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் எல்லோரையும் தம்மோடு கூட அவர் அழைத்து கொண்டு போகிறார். உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே இயேசு கிறிஸ்து கொடுக்கிற இந்த இலவசமான விலை மதிப்பற்ற இந்த பாவ மன்னிப்பை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த நாட்களில் அநேகர் சொல்லுகிறார்கள், நீங்கள் இங்கே வந்தால் பரலோகம் செல்ல முடியும், நீங்கள் எங்களுடைய ஆலயத்திற்கு வந்தால் மாத்திரமே பரலோக ராஜ்யம் செல்ல முடியும், நீங்கள் இந்த புனித ஸ்தலத்திற்கு சென்று வர வேண்டும், அப்படி சென்றால்தான் உங்களால் பரலோக ராஜ்யம் செல்ல முடியும் என்று சொல்லுகிறார்கள். இது கிறிஸ்துவ மதத்தில் மாத்திரமா என்றால் இல்லை, அநேக மதங்களில் இப்படிப்பட்டதான காரியங்களும் மூட நம்பிக்கைகளும் இருக்கிறது.
அதனால்தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், தேவனுடைய ராஜ்யம் இதோ இங்கே இருக்கிறது என்றும் அங்கே இருக்கிறது என்றும் சொல்லுகிறதற்கு ஏதும் இல்லை. தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள்ளே இருக்கிறது என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். தேவனுடைய ராஜ்யத்தை பெற்றவர்களாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஒருவேளை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் தேவனுடைய ராஜ்யத்தை பெற வேண்டும் என்று விரும்பினீர்களானால் இன்றைக்கே இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய வாழ்க்கையில் சொந்த இரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அதற்கு நீங்கள் பொன்னோ பொருளோ பணமோ நீங்கள் கொடுக்க தேவையில்லை. ஆண்டவரே, நான் பாவியான மனுஷன், என்னுடைய பாவங்களை நீர் மன்னியும், நீர் எனக்காக இந்த உலகத்தில் வந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தீர் என்று நீங்கள் உங்களுடைய இருதயத்தில் விசுவாசித்து நாவினால் அதை அறிக்கை செய்யும் பொழுது இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து உங்களுக்குள்ளே அவர் வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து இப்படியாக சொல்லுகிறார், இதோ நான் வாசற்படி நின்று கதவை தட்டுகிறேன், அதாவது இருதயத்தின் கதவை தட்டுகிறேன். ஒருவன் என்னுடைய சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசிப்பேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். உங்களுடைய இருதய கதவை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக நீங்கள் திறந்து கொடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் வாழ அவர் உங்களுக்கு உதவி செய்வார். தேவனுடைய ராஜ்யம் என்பது என்ன? தேவனுடைய ராஜ்யம் என்பது புசிப்பும் குடிப்பும் அல்ல. அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் மகிழ்ச்சியாய் இருக்கிறது என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையின் அடையாளங்கள் என்ன என்பதை மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காவது அதிகாரத்தில் நாம் படிக்க முடிகிறது. வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். இந்த நாட்களில் அநேகர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு வரப்போகிறார், இந்த நாளிலே வரப்போகிறார், இந்த மாதத்தில் வரப்போகிறார், இந்த வருடத்தில் வரப்போகிறார் என்று சொல்லுகிறார்கள். அப்படி சொல்லப்பட்ட நாட்களில் இயேசு கிறிஸ்து வந்தாரா என்றால் இல்லை. அப்படி என்றால் என்ன தெரிகிறது? அவர்கள் பொய் சொல்லுகிறார்கள், தங்களுடைய கற்பனைகளை போதிக்கிறார்கள், துணிகரமான வார்த்தைகளை பேசுகிறார்கள், தேவனுடைய நாமத்தை சொல்லி ஜனங்களை ஏமாற்றுகிறார்கள். அவர்களிடத்திலிருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றும் பரிசுத்த வேதாகமம் நம்மை எச்சரிக்கிறது. எனவே தீர்க்க தரிசனங்களை சொல்லுகிறேன் என்ற பெயரில் இன்றைக்கு அநேகர் இப்படிப்பட்டதான காரியங்களை செய்கிறார்கள். ஆண்டவர் எனக்கு இந்த காரியங்களை வெளிப்படுத்தினார், இந்த வருடத்தில் இந்த காரியங்கள் சம்பவிக்கும், இந்த தேசத்தில் இந்த காரியங்கள் சம்பவிக்கும் என்று ஆண்டவர் எனக்கு சொன்னார் என்று அநேக ஊழியர்கள் சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்டவர்களை நீங்கள் நம்பாதேயுங்கள். இன்றைக்கு அநேக ஊழியர்கள் என்று தங்களை சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் சொல்கிற காரியம் என்னவென்றால், இந்த வருடத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதை ஆண்டவர் எங்களோடு கூட பேசினார், இந்த தேசத்திலே இந்த காரியம் சம்பவிக்கும் என்பதை எங்களுக்கு சொல்லினார் என்று அநேக தீர்க்க தரிசனமான காரியங்களை சொல்கிறார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். இன்றைக்கு அநேக தேவனுடைய நாமத்தை தரித்து கொண்டு இந்த வருடத்திலே இப்படிப்பட்டதான காரியங்கள் நடக்கும் என்று ஆண்டவர் எங்களிடத்தில் சொன்னார் என்று அநேகர் துணிகரமாய் பொய் சொல்லுகிறார்கள். இப்படிப்பட்டதான காரியங்கள் நடக்கும் என்று சொன்ன ஆண்டவர் இந்த நாளிலே நடக்கும், இந்த இடத்திலே நடக்கும் என்று சொல்ல மறந்திருப்பாரோ? தேவன் ஒரு நாளும் அவர்களோடு கூட இப்படிப்பட்டதான காரியங்களை பேசியது கிடையாது. இருந்தாலும் அவர்கள் சொல்கிற காரியங்கள் நடக்கிறதே என்று நீங்கள் கேட்கலாம். அந்த காரியங்கள் எல்லாம் அவர்கள் சொன்னதினால் நடப்பதில்லை. பரிசுத்த வேதாகமத்தில் ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கிறது தீர்க்க தரிசனமாக. இயேசு கிறிஸ்து வருகையின் அடையாளங்களாக இவைகள் எல்லாம் இருக்கும் என்று மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காவது அதிகாரத்திலே நம்மால் வாசிக்க முடிகிறது. ஆகவே இப்படிப்பட்டதான கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். நாளை பிறப்பிப்பதை ஒருவனும் அறியான் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். நாளை தினத்தில் என்ன நடக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. நாளை தினத்தில் நாம் உயிரோடு இருப்போமா இல்லையா என்பது சாத்தியமில்லை. பிரியமானவர்களை, நீங்கள் யோசித்து பாருங்கள். யாராவது ஒரு தீர்க்கதரிசியாவது ஆண்டவர் என்னிடத்தில் இந்த ஆண்டிலே, இந்த மாதத்திலே, இந்த தேதியிலே, இந்த நேரத்திலே இந்த காரியம் நிகழும் என்று சொல்லியிருக்கிறார், நீங்கள் அதை பாருங்கள், ஒருவேளை அப்படி நிகழவில்லை என்றால் நான் கள்ள தீர்க்கதரிசி என்று என்னை ஒப்புக்கொள்கிறேன் என்று யாராவது சொல்கிறார்களா? அப்படி யாரும் சொல்கிறதில்லை. இதிலிருந்து என்ன தெரிகிறது? ஆண்டவர் அவர்களிடத்தில் பேசினது இல்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே இப்படிப்பட்டதான கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். அவரை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாய் நாம் இருப்போம். அவருடைய வருகையை நாம் ஆவலோடு எதிர்பார்ப்போம். இயேசு கிறிஸ்து எப்பொழுது வருவார்? கேளுங்கள், அவரே சொல்லுகிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். அந்த நாளையும் அந்த நேரத்தையும் பிதா ஒருவர் தவிர வேறு யாரும் அறிய முடியாது. பரலோகத்தில் இருக்கிற தேவ தூதர்களும் அதை அறியார்கள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து இதோ இங்கே இருக்கிறார், அங்கே இருக்கிறார், இயேசு கிறிஸ்து இன்றைக்கு வரப்போகிறார் என்று யாராவது சொல்வார்களானால் நீங்கள் நம்பாதேயுங்கள். அவர்கள் பின்பாக நீங்கள் செல்லாதேயுங்கள். குருடருக்கு குருடன் வழிகாட்டினால் இருவரும் பள்ளத்தில் விழுவார்கள் அல்லவா என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். ஆகவே நீங்கள் எந்த மனிதர்களுக்கு பின்பாக சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்பதை யோசித்து பாருங்கள். பரிசுத்த வேதாகமத்தை தினம்தோறும் வாசியுங்கள், அதை தியானியுங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவார். ஒவ்வொரு நாளும் உங்களை போதித்து வழி நடத்துவார், ஆலோசனைகளை சொல்லுவார்.
ஒருவேளை நீங்கள் இப்படி யோசிக்கலாம், இயேசு கிறிஸ்து வருகிறார் வருகிறார் என்று இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கிறிஸ்தவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், அவர் ஏன் இன்னும் வரவில்லை என்று நீங்கள் நினைக்கலாம். அல்லது உங்களுக்கு இப்படிப்பட்டதான காரியங்கள் நகைச்சுவையாக இருக்கலாம். இரண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம், தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறார்கள். அவர் தன்னுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று தாமதமாக இருக்கிறார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. இப்படி ஏன் இயேசு கிறிஸ்து இன்னும் வரவில்லை, அவர் என்றைக்கு வருவார், அவர் திரும்ப வரமாட்டார் என்று அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில் தங்களுடைய இஷ்டம் போல தங்களுடைய மன விருப்பப்படி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். புசிப்போம், குடிப்போம், நாளைக்கு சாவோம் என்று சொல்லுகிறார்கள். வாழ்கிறது ஒரு வாழ்க்கைதான், அதை நாம் சந்தோஷமாக அனுபவித்துவிட்டு நாம் செல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். பிரியமானவர்களே, அப்படிப்பட்டவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்றும் அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்றும் ஆண்டவர் நீடிய பொறுமையோடு இருக்கிறார். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அப்படி இருப்பீர்களானால் மனம் திரும்புங்கள், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள். நாம் மரித்த பிறகு நமக்கு ஒரு வாழ்க்கை இல்லை என்றால் நாம் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம். ஆனால் நாம் மரித்த பிறகு நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. ஒன்று பரலோகம், இன்னொன்று நரகம். இதில் நாம் எதை நாம் தேர்ந்தெடுக்கப் போகிறோம் என்பதை நீங்களே யோசித்து பாருங்கள். உங்களுக்கு புரியும்படியாய் நான் சொல்ல விரும்புகிறேன். இது வேதத்தில் இருக்கக்கூடிய காரியம்தான். நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறபடி நிலத்திலே போடப்படுகிற ஒவ்வொரு தானியமும் செத்த தானியங்களாக இருக்கிறது. அவைகளுக்கு உயிர் இல்லை. அவைகள் செடிகளோடு கூட இருக்கும் பொழுது உயிர் உள்ளதாக காணப்படும். செடிகளில் இருந்து பறிக்கப்பட்ட பிறகு அவைகளுக்கு உயிரற்று போகிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அப்படி இருந்தும் அவைகளை நாம் மண்ணில் போட்ட பிறகு மறுபடியும் அவைகள் முளைத்து வருகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போன்றுதான் நாம் மரித்த பிறகும் நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. எனவே இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய வாழ்க்கையில் சொந்த இரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து சீக்கிரமாக வருவார். அது என்றைக்கு என்று யாருக்கும் தெரியாது. ஒருவேளை இந்த நாளில் இருக்கலாம், அல்லது இந்த மாதத்தில் இருக்கலாம், அல்லது இந்த வருடத்தில் இருக்கலாம், அல்லது இன்னும் பத்து ஆண்டுகள் கழித்து இருக்கலாம், அல்லது இன்னும் நூறு ஆண்டுகள் கழித்து இருக்கலாம், அல்லது இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் கழித்து இருக்கலாம். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். கிறிஸ்தவர்களாகிய நீங்கள் இப்படியே சொல்லிக் கொண்டிருங்கள், நாங்கள் எங்களுடைய விருப்பத்தின்படிதான் இருப்போம் என்று நீங்கள் சொல்வீர்களானால் உங்களுடைய விருப்பம்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமாக வரப்போகிறார். அவரை சந்திக்க ஆயத்தப்படுங்கள். காதுள்ளவன் கேட்க கடவன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.